ஹாய், ஹலோ, வணக்கம் வீவாஸ். இன்றைக்கி நம்ம குயிக் லஞ்சு சீரீஸில் புதினா ரைஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் புதினா, உளுத்தம்பருப்பு, கடுகு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. புதினாவை வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்க போகிறோம். வெறும் புதினாவை கழுவி நல்லா காய தண்ணி வடிகட்டி வச்சுருக்கிறேன். தண்ணி இல்லாமல் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், புதினாவை வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கிறோம். கொஞ்சம் தெரிகிற மாதிரி தான் இருக்கும். காஞ்சிடுச்சு. கடுகு போடுறோம், கொஞ்சோண்டு சீரகம் போடுறோம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், மல்லாட்டை. நாங்கள் மல்லாட்டைன்னு சொல்லுவோம், இந்த வேர்க்கடலை. பாருங்கள், எல்லாம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். நான் போட்டிருக்கிறது வந்து வறுத்த வேர்க்கடலை. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த புதினா போட போகிறோம். இந்த புதினா வாசனை போகிற அளவுக்கு இதை வதக்கணும். உப்பு போடுறோம், சாப்பாட்டுக்கு தகுந்த உப்பு. உப்பு பத்தலைன்னா பார்த்துன்னு போட்டுக்கலாம். பச்சை வாசனை போயிடுச்சுன்றது எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, அது பாருங்க, எண்ணெய் மிதங்கி வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் தான் பச்சை வாசனை போயிடுச்சுன்றது நமக்கு தெரியும். புதினா வதங்கும் போதே தெரியும். நான் புதுசாக செய்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். முடிஞ்சிச்சுங்க. சாதம் வடித்து இதை ஆற வச்சிருக்கிறேன். இதில் ஒரு பொட்டு நெய் ஊற்றி நம்ம ஆறட்டோன்னு அதுக்கப்புறமா கிண்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். இந்த சாதம் ஆறினோடனே இதை போட்டு நம்ம கிண்டிக்கலாம். இது நாங்கள் இந்த மூணு பேருக்காக பண்ணுறோம். நீங்கள் வந்து எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அது இது பொடி மிச்சமாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, அது இன்னொரு நாளைக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். புதினா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தொட்டுக்க வந்து சேப்பங்கிழங்கு சேப்பங்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறேன். வேக வச்சு வச்சு மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன், மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன், உப்பு.
நம்ம வந்து ஏற்கனவே சேப்பங்கிழங்கு வறுக்கிறது வந்து எண்ணெய் கம்மியாக ஊற்றி வறுக்கிறது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அது அப்படியும் வறுக்கலாம், இப்படியும் வறுக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக அது மாதிரி வறுத்துக்கோங்க. அந்த வீடியோ வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது நம்ம மீன் வறுக்கிற மாடல். இது நார்மலாக நம்ம மீன் எப்படி வறுக்கிறோமோ அதே மெத்தட் தான். இதுவும் எண்ணெய் கம்மியாக தான் ஆகும். பாருங்கள், ஒன்று ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். இந்த மெத்தட்லேயே நீங்கள் வறுத்துக்கலாம். எது உங்களுக்கு ஈஸியாக அது பா பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வறுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளானது, சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். சேப்பங்கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சுங்க. சேப்பங்கிழங்கு ரெடி. இப்போ நம்ம டிஃபன் பாக்ஸில் கட்ட போகிறோம். டிஃபன் பாக்ஸில் கட்டும்போது அவங்க சூடாக வறுத்த பொருள் எதுனா கட்டினீங்கன்னா சூடாக இருக்கும்போது மூடாதீங்க. அது வந்து மத்தியானம் எடுத்து சாப்பிடும்போது அப்புறமா மிளகா சாந்து மாதிரி ஆகிடும். அந்த வேர்வை பட்டு மிளகா சாந்து அப்படியே மேலே இருக்கிற மாதிரி ஆகிடும். நல்லா ஆறுன உடனே மூடியை போட்டு மூடினீங்கன்னா நம்ம வறுத்தபடியே இருக்கும். அது Quick lunch box ready. Pudhina rice, சேப்பங்கிழங்கு வறுவல். இப்போது நம்ம